சிறு பிள்ளைகளை வைத்திருக்கும் பெற்றோர்கள் ஏதாவது வேலைக்காக வெளியே செல்லும் போதோ, ஜப கூட்டங்களுக்கோ அல்லது சபை கூடுகைக்கோ செல்லும் போதெல்லாம் பிள்ளைகளால் நமக்கு சில பல சிரமங்கள் இருக்கும் என்றெண்ணி செல்போனை பிள்ளைகளிடம் கொடுத்துவிட்டு வீட்டில் இருக்கும் பெரியோரிடம் ஒப்படைத்து செல்கிறோமா? அல்லது பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய நேரங்களிலும் அவர்கள் அடம் பிடிக்கும் அத்தனை சமயங்களிலும் நாம் செல்போனை அவர்களுக்கு அனுமதிக்கிறோமா? அது எவ்வளவு மோசமான விளைவுகளை அவர்களுக்கு உண்டாக்கும் என்று நாம் யோசித்து பார்த்திருக்கிறோமா? இதயம் என்னும் பூங்காவில் நம்முடைய சத்துருவாகிய சாத்தானை அநேக ஆண்டுகளாக பயிர் செய்ய விட்டுவிட்டு அதன் பலன் நன்மையானதாக கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியுமா? ஆனால் வேதத்தில் சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் வயதான காலத்தில் யோவான் ஸ்நானகன் பிறந்தார். அந்த குழந்தை ஓர் அற்புத குழந்தை. தேவனுடைய விசேஷமான வேலையை செய்வதற்கு தேவதூதனால் வாக்களிக்கப்பட்ட குழந்தை. தேவன் வாக்களித்த இந்த குழந்தையை தேவனே பார்த்து கொள்வார் என்றும் அவர்களின் வயோதிபத்தை கருத்தில் கொண்டும் அவர்கள் அமைதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அப்படி செய்யாமல் பிள்ளை வளர்ப்பில் அவர்கள் தங்களுடைய கடமையை நிறைவேற்றினார்கள். முதலாவதாக அவர்கள் தேவனோடு இணைந்திருந்தார்கள். பிறகு நகரங்களில் சந்திக்கும் சோதனைகளிலிருந்து தன் பிள்ளையை பாதுகாக்க அமைதியான ஒரு கிராமப்புற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தார்கள். அதனால் அந்த குழந்தை தங்கள் பெற்றோரின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியக்கூடிய சாதகமான சூழல் அமைந்திருந்தது. அவர்கள் பயபக்தியுடன் தங்கள் பொறுப்பை நிறைவேற்றினதால் நல்ல குணாதிசயத்தோடு அந்த குழந்தையும் வளர்ந்து தேவன் தனக்கு வைத்திருந்த நோக்கத்தையும் நிறைவேற்றினது. நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கீழ்ப்படிய வேண்டுமா? முதலாவதாக செல்போனை பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு அனுமதியை கொடுக்காதிருங்கள். நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க நாம் கிராமப்புற சூழலை தேர்ந்தெடுக்காவிட்டாலும் எல்லா சோதனைகளும் இணைந்து ஒரே ரூபத்தில் காணப்படக்கூடிய மொபைல் போனை நம் பிள்ளைகளிடம் நாம் கொடுக்காமல் அவர்களின் ஆவிக்குரிய வாழ்விற்கு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய காரியங்களையே அனுமதிப்போம்.